ஒரு காலத்தில் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் மத்தியில்தான் ஆண் பெண் பால் வேறுபாடு இருந்ததாக அறிந்திருந்தோம். தாவரங்களுக்குள் இந்த வேறுபாடு இருந்ததை நாம் அப்பொழுது அறியவில்லை. அதை நாம் நூறு, இருநூறு, முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக அறிந்து கொண்டோம். ஆனால் திருக்குரான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. சூரா தாஹாவில் அத்தியாயம் இருபது வசனம் ஐம்பத்தி மூன்றில் மேகத்திலிருந்து மழையை பொழியச் செய்கிறான். அதன் காரணமாக பற்பல விதமான புற்பூண்டுகளை ஜோடி ஜோடிகளாக நாம் வெளிப்படுத்துகின்றோம். இணை இணையாக, ஜோடி ஜோடியாக என்று சொல்கிறது. இங்கு பயன்படுத்தப்பட்ட அரபு சொல் ஜௌஜா, ஜோடியாக, அதாவது ஆண் பெண் என்று பொருள். திருக்குரான் சூரா அர்-ராத் அத்தியாயம் பதிமூன்று வசனம் மூன்றில் சொல்கிறது, ஒவ்வொரு கனி வர்க்கத்தின் மரங்களையும் ஆண் பெண் கொண்ட ஜதை ஜதையாக்கினான். ஆகவே விலங்குகளும் மனிதர்களும் மட்டுமல்ல, தாவரங்களையும் ஜோடி ஜோடியாக ஆண் பெண்ணாக ஆக்கி உள்ளான் என்று அன்றே திருக்குரான் வியாபித்திருக்கிறது. மேலும் திருக்குரான் சூரா யாசின் அத்தியாயம் முப்பத்தி ஆறு வசனம் முப்பத்தி ஆறில் மனிதர்களையும் பூமியில் முளைக்கும் புற்பூண்டுகளையும் ஜோடி ஜோடியாக படைத்து இவர்கள் அறியாத மற்றவைகளையும் படைப்பவன் மிக பரிசுத்தமானவன். ஆகவே மனிதர்கள், விலங்குகள், தாவரங்களுக்கு இடையே மட்டும் இந்த வேறுபாடு இல்லை. விஞ்ஞான அற்புதமான மின்சாரத்திலும் கூட ஜோடி அமைப்பு உள்ளது. இன்று நாம் மின்சாரம் அணுக்களால் அமைய பெற்றிருப்பதையும், அது நேர்மின் எதிர்மின் தாக்கக்கதிர்க்குட்பட்டிருப்பதையும், மின் அணு மின் சுமையற்ற அணு போன்ற அம்சங்கள் இருப்பதை பார்க்கிறோம். திருக்குரான் சொல்கிறது, அவன் அனைத்தையும் ஜோடிகளாக படைத்திருக்கின்றான். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களையும் உங்கள் அறிவுக்கு எட்டிய விஷயங்களையும் எட்டாத விஷயங்களையும் படைத்திருக்கின்றான்.